மெரினாவில் குளிர்ந்த பந்தலில் குடும்ப அரசியல். இவங்களுக்கு ஏர் கூலர், தண்ணி வசதி. ஆனால் பொதுமக்களுக்கு தண்ணி கூட கொடுக்க முடியலைங்க. ஒரு பேருந்து வசதி கிடையாது, ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது, ஒரு தண்ணி வசதி கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பொதுமக்களுக்கு திராவிடர்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க? புழுக்கள் போல் நினச்சிட்டு இருக்காங்களா? தமிழக மக்கள் வரி பணத்தில் வாழ்ந்துக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு மன்னராட்சி செஞ்சிட்ருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். தமிழக மக்கள் பாவங்க, கேடு கெட்டவங்க தான் சொல்ல முடியும். இந்த ஒன்றுமே செய்யாத அரசுக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அழகு பார்க்குறீங்களாடா. உங்களுக்கு இதுக்கு இன்னும் என்ன வேணும், இதுக்கு மேலேயும் வேணுமாடான்னு தான் நான் இந்த கருத்தை பிறப்பிக்கிறேன். இன்ன வரைக்கும் 5 உறவுகள் இறந்திருக்காங்க. மற்ற உறவுகள் ஹாஸ்பிட்டலில் இன்னுமே கவலைக்கிடங்கா இருக்கிறாங்க. இது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு தாண்டா மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க. தப்பு தப்பாக நாட்டை ஆட்சி செய்கிறவனுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. திராவிடர்களுக்கு தமிழக மக்கள் பற்றியும் வளத்தை பற்றியும் என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை. இதுதான் உண்மை. எல்லா கூட்டம் நெரிசல் முடிஞ்சு, கூட்டம் முடிஞ்ச பிறகு ஆம்புலன்ஸ் வந்து நிற்குதுங்க. இது எங்கேங்க, என்ன கொடுமைங்க சார், கொடுமை கொடுமை. எப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை மாறும் என்பது கேள்விக்குறியாக இருக்குது.